இந்த மனுக்கள் பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய, உயர்நீதிமன்ற நீதியரசர்களான மூர்து பெர்னாண்டோ, ஜனக் டி சில்வா ஆகியோர் அங்கம் வகிக்கும் நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. சட்டமூலத்தில் அடங்கியுள்ள ஏற்பாடுகளின் கீழ் தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் ஊடக அலைவரிசையொன்றின் சேவை அனுமதி பத்திரத்தை மீளப்பெறவும் ஊடகத்தை நேரடியாக கட்டுப்படுத்தவும் முடியும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜயவர்தன நீண்ட விளக்கம் அளித்தார். இந்த சட்டமூலம் முழுமையாக ஜனநாயக கோட்பாடுகளுக்கு முரணானது எனவும் அது மக்களின் உரிமைகளை மீறும் வகையில் அமைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நான்காவது அரசாங்கமான ஊடகத்தை பாதுகாக்க வேண்டும் எனவும் அனாவசிய ஒடுக்குமுறையை கையாளக்கூடாது எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி கூறினார். MTV channel தனியார் நிறுவனம் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜயவர்தன இந்த விடயங்களை மன்றில் தெரிவித்துள்ளார். இந்த மனுக்கள் மீதான விசாரணை நாளையும் நடைபெறவுள்ளது.